அன்பான மேசராசினியர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் 1/10/2025 புதன்கிழமையில் விசுவாச வருடத்தைய 3 6 என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையிலே கடந்த மாதங்களும் புதன்கிழமை இந்த மாதத்திலேயும் திதி என்பது நவமி திதியிலேயும் வளர்ப்பிறையிலேயும் மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற புதன்கிழமையிலேயே உங்களுக்கு அற்புதமான மேச ராசிக்கார நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாத ராசி பலன் ராசிநாதன் ராசியை பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதத்திலே இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அது மட்டுமல்ல, 2 7 கூடிய பஞ்சமசானத்திலிருந்து 11ஆம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதம். கேது பகவான் இருந்தாலும் 11ஆம் இடத்திலே ராகு பகவான் போக காரகன் என்று சொல்லக்கூடியவரும் குரு சுக்கிரனுடைய தொடர்பிலேயே இருக்கின்றது. இந்த மாதத்தில் 10ஆம் தேதி சுக்கிர பகவான் 2 7 கூடியவர் தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்கார கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்திலே நீச்சபங்க ராஜயோகத்திலே 7ஆம் இடமும் 6ஆம் இடமும் 7ஆம் இடமும் பரிவர்த்தனை யோகத்திலேயே மாறப்போகின்ற ஒரு அமைப்பு. புதன் பகவான் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 6ஆம் இடத்திலே ஆட்சி உச்சம் மூலத்திரியும் அடையக்கூடிய புதன் பகவான் 3ஆம் தேதியில் 7ஆம் இடத்திலேயும் 7ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் 6ஆம் இடத்திலும் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியிலேயே இந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சியாக இருக்கின்றது. பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டிருந்தவர் அக்டோபர் 18ஆம் தேதி உங்களுடைய 7ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் அங்கேயே இருக்கின்றது. செவ்வாய் பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி 8ஆம் இடத்துக்கு 8 கூடியவர் மாற இருக்கின்ற ஒரு 28ஆம் தேதி மாற இருக்கின்ற ஒரு பயிற்சியாக இருக்கின்றது. செவ்வாய் அக்டோபர் 28ஆம் தேதி 8ஆம் இடத்திற்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். துலாமில் இருந்து பஞ்சமசானம் சிம்மாசனத்திலிருந்து சுக்கிர பகவான் இந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியிலே பயிற்சியாக இருக்கின்றது. கன்னிராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி துலாம் ராசியிலே பயிற்சியாக இருக்கின்றது. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மாதத்தில் கடைசியில் 28ஆம் தேதி 8ஆம் இடத்திலே மேச ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்ற அமைப்பு. சுக்கிர பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 4ஆம் இடத்திலே மாற இருக்கின்ற அமைப்பு அக்டோபர் 17ஆம் தேதி என்று. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. இந்த 4ஆம் இடத்திலிருந்து மேச ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். அந்த 10ஆம் இடத்திலிருந்து மட்டுமல்ல விரயசானத்தையும் பார்க்க இருக்கின்றார். விரயாதிபதி விரயசானத்தை பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதம் இந்த அக்டோபர் மாதங்களில் இருக்கின்றது. அது மட்டுமல்ல 6ஆம் இடமும் 7ஆம் இடமும் பரிவர்த்தனை யோகங்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. பஞ்சமாதிபதியும் 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டிருந்தவர் மாதத்தில் பிற்பகுதியில் 18ஆம் தேதி 7ஆம் இடத்திலே பஞ்சமாதிபதி மாற இருக்கின்ற அமைப்பு மட்டுமல்லாதது செவ்வாய், சூரியன், புதன், சந்திரன் என்று சொல்லக்கூடிய அமாவாசை திதி என்பது அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் பிறக்க இருக்கின்ற இந்த அமாவாசை திதிகளை திதி திருப்பணம் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து இந்த அமாவாசை திதி திருப்பணங்களிலே கலந்து கொள்ளலாம். பசுமாடுகளுக்கு தானம் கொடுக்கின்றவர்கள், நினைப்பவர்கள், விரதம் இருக்கின்றவர்கள் நீங்கள் அதை கடைபிடித்தால் கண்டிப்பாக முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அதை நினைவு கூர்ந்து செய்கின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். மற்றபடி நவகிரக நாயகர்கள் வாரி வழங்க போகின்ற குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு 12ஆம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. சுய நட்சத்திரத்திலேயே உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. இந்த குருவின் பார்வை 4ஆம் இடத்தில் இருந்து மற்றொரு 5ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. இங்கே 8ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றங்களையும் 9ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 4ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது சுகஸ்தானத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. 8 12 தொடர்புகள் என்பது குரு பகவானுடைய பார்வை 8 12 கிடைக்கின்ற பொழுது கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. 3ஆம் இடத்ததிபதியும் 6ஆம் இடத்ததிபதி புதன் பகவான் 8ஆம் இடத்திலே பரிவர்த்தனை. இங்கே 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை. கணவன் மனைவிகளிலே வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். குடும்பஸ்தானத்திலே 2 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது 8ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை 6ஆம் இடத்தை பார்க்கின்றது. 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில்களிலே இடமாற்றங்கள் செய்யக்கூடியதற்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு சில குடுக்கல் வாங்கல்களிலே 2 7 கூடியவர் 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் பிரயாணங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய 2 7 கூடியவர் குடும்ப ஸ்தானாதிபதி, கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடியவர், கூட்டு தொழில்களை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் 6ஆம் இடத்திலே இருந்து 12ஆம் இடத்தில் விரயசானத்தை பார்க்க இருக்கின்றது என்பது தொழில்களால் வேலைகளால் விரைய செலவுகளையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இவர் களத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவரும் 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே சுக்கிர பகவானும் சனி பகவான் லாவாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் தொடர்பு பெறுகின்ற பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட வியாபாரங்களுக்காக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தொழில்களிலே வேலை செய்கின்றவர்கள் வேலைகளிலே ஒரு சில மாற்றத்தை நடைபெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கும். கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்திலே விரயசானத்தை சனி பகவானுடைய தொடர்புகளிலே இந்த இரு கிரகங்களும் தொடர்பு பெறுகின்ற பொழுது கணவன் மனைவிகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைக்கப்பெறுகின்றது. இந்த வகையிலேயே மேசராசிக்காரர்களுக்கு குடும்ப சாணாதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது பேச்சுவார்த்தைகளிலே குடும்பஸ்தானங்களிலே குடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டிய மாதம் என்று சொல்லலாம். இங்கே 7ஆம் இடம் கூட்டு தொழில்களை பற்றி சொல்லக்கூடியவரும் 6ஆம் இடத்திலிருந்து 2 தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டிய மாதம் என்று சொல்லலாம். குடும்ப ஸ்தானத்திலே 7ஆம் இடத்தை கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கணவன் மனைவிகளை விட்டு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கணவன் மனைவிகளை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்கின்ற பொழுது பொருளாதாரத்திற்காக செல்லக்கூடிய ஒரு அற்புதமும் இங்கே கிடைக்கப்பெறுகின்றது. தொழில்களுக்காக வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப்பெறுகின்றது. தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு 12ஆம் இடத்திலே சுய நட்சத்திரத்தில் இருந்து சனியும் சுக்கிரனும் தொடர்பு பெறுகின்ற ஒரு அற்புதம். நண்பர்கள் என்ற முறையிலே 6, 12ஆம் இடங்கள் என்பது வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பொருள் தொழில்களுக்காகவும் வேலைகளுக்காகவும் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் இந்த அற்புதமான ஒரு உயர்வுகளை உங்களுக்கு 2 2 7 7 கூடியவர் 6ஆம் இடத்திலே பரிவர்த்தனை 6ஆம் இடமும் 7ஆம் இடமும் செல்கின்ற அமைப்பு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. சகோதரர்களை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. மேச ராசி என்பது ஒரு சரராசி, நெருப்பு ராசி, காற்று தீயை போல் பத்தக்கூடிய ஒரு ராசி, நீதி நேர்மை சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அற்புதமான இந்த மேசராசிக்காரர்கள் காவல்துறை, யூனிஃபார்ம் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்கள், வாத்தியார்களாகவும் இருக்கக்கூடியவர்கள், இராணுவம் ஆர்மி சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் LIC சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்றவர்களுக்கும் அற்புதமான உயர்வுகளை இந்த நவக்கிரக நாயகர்கள் உங்களுக்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்ற அமைப்பு. நல்லதொரு மாற்றை குழந்தைகளால் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற அமைப்பு. செவ்வாய் புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் அமாவாசை திதியில் இருந்து 4 கிரகங்கள் சேர்க்கை இங்கே பார்க்க இருக்கின்ற ராசியை பார்க்கின்றது. 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவர்களுடைய தொடர்புகளும் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் இருக்கின்றது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கும் கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதம், வரன் கிடைக்காதவர்களுக்கும் வரன் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். ராசிநாதன் மாதத்தில் பிற்பகுதியில் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் கூட மாதத்தில் முற்பகுதி பிற்பகுதி அற்புத உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்கே தீர வேண்டும் என்ற அமைப்புகளிலே இருக்கின்றது. குரு பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று 10ஆம் இடத்தை மட்டுமல்ல 8ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தை மட்டுமல்ல 12ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற அற்புதம். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கு சுப செலவுகள் சுபகாரியங்களிலே கலந்து கொள்கின்றதற்கும் இங்கே சுக்கிர பகவான் தொடர்பு பெறுகின்றது என்பது குரு சுக்கிரனுடைய தொடர்பு 12ஆம் இடத்திலே கிடைக்க இருக்கின்றது. 10 11 கூட ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய விரைய செலவுகள் செய்யாதவர்கள் கூட செய்யக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. 11வது இடத்திலே இந்த சரராசி என்று சொல்லக்கூடிய சரராசியிலிருந்து சரராசியை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இதுநாள் வரையில் நடக்காத காரியங்கள் கூட வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஆக தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் இந்த 4ஆம் இடத்ததிபதியும் உங்களுக்கு 9ஆம் இடத்திலே திரிகோணத்தில் இருந்து சந்திரனும் சூரியனும் நட்சத்திர பரிவர்த்தனையிலே மாதம் என்பது ஆரம்பத்திலே வளர்பிறை திதியில் வளர்பிறையிலே இந்த மாதம் ஆரம்பிப்பதும் நவமி திதியிலே மாதம் என்பது பிறக்கின்றதும் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. தனம் வாக்கு குடும்ப சனாதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது 11ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனித்து செல்லக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு கொடுத்தால் கிடைக்காத ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலே வரவு செலவுகளிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கின்றது. ஆனாலும் குருவின் அனுக்கிரகம் உங்களுக்கு 10ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலையும் ஒன்பதாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாதவங்களுக்கும் கிடைக்கப்பெறுகின்றது. ஆரோக்கியத்திலையும் சுகஸ்தானத்திலையும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலே மறைகின்ற பொழுது ஆரோக்கியத்தில் ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் 10ஆம் இடத்தை பார்க்கின்றது. கேந்திர ஸ்தானங்களிலே நாலாம் இடத்திலே சரராசியை பார்க்கின்றது. வெளிநாடு வெளியூர் சுற்றுலா சம்பந்தப்பட்ட துறையிலே ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறைகளிலே சென்று வருகின்றதற்கு ஒரு அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. சர ராசி என்று சொல்கின்ற ராசி அதிபதியே கேந்திர ஸ்தானங்களிலே ஏழாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய பார்வையும் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்றது. இந்த ராசியை பார்க்கின்ற பொழுது குருவின் அனுக்கிரகம் செவ்வாயையும் பார்க்க இருக்கின்ற அமைப்புகளிலே மாதத்தில் முற்பகுதியில் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் குருபகவானுடைய தொடர்பு 8, 12 என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடங்கள் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தினாலே மேசராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது புதன்கிழமையிலே ருணரோல சத்ருஸ்தானாதிபதி ஏழாம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வையும் இரண்டாம் இடத்திலே பார்க்க இருக்கின்ற எதிரிகளை வெல்லக்கூடிய வெற்றி நடை போடுகின்ற ஒரு அற்புத உயர்வுகளிலே இந்த மாதம் என்பது குரு சுக்கிரனுடைய தொடர்பு அற்புதமான உயர்வுகளையும் நல்லதொரு மேன்மைகளையும் அற்புத மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்க இருக்கின்றது நேயர்களே. மேசராசிக்கார நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.